சற்று முன் தமிழக alunar Ravi நீக்கம், உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, ஜனாதிபதி தமிழக வருகை. அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சராக இருந்த rajendra balaji ஆவின் நிறுவனத்தில் பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டு 3 கோடி ரூபாய் வரை சொத்து சேர்த்ததாக புகார்கள் எழுந்தது. அந்த வகையில் இது தொடர்பாக ரவீந்திரன் என்பவர் விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினரிடம் புகார் அளித்திருந்தார். அந்த புகார் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு நெருக்கமான விஜய நல்லதம்பி, மாரியப்பன் ஆகியோருக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டன. மேலும் இந்த வழக்கில் ராஜேந்திர பாலாஜியை 2022 ஜனவரி 5ஆம் தேதி தமிழ்நாடு காவல்துறையினர் கைது செய்தனர். பின்னர் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. இந்த நிலையில்தான் புகார் அளித்திருந்த ரவீந்திரன் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிரான வழக்கில் விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என காவல்துறையினருக்கு ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் காவல்துறை அதை செய்ய தவறிவிட்டது. எனவே இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அதனைத் தொடர்ந்துதான் வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டது. பின்னர் இதற்கெதிராக ராஜேந்திர பாலாஜி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதேபோல தமிழ்நாடு அரசு சார்பாகவும் ஏற்கனவே இந்த விவகாரத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. ராஜேந்திர பாலாஜியை மேலும் விசாரணைக்கு உட்படுத்த ஆளுநரிடம் ஒப்புதல் கேட்டு விண்ணப்பித்திருக்கிறோம். எனவே இந்த நேரத்தில் சிபிஐ விசாரணை தேவையற்றது என்று கூறி தனியாக மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதேபோல் இந்த மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பங்கஜ் மித்தல், SVN பாட்டி ஆகியோர் அமர்வில் விசாரிக்கப்பட்டு வந்தது. மேலும் கடந்த முறை இந்த வழக்கு விசாரணை நடைபெற்ற போது ராஜேந்திர பாலாஜியை விசாரிக்க அனுமதி கேட்டு தமிழ்நாடு அரசு கொடுத்த விண்ணப்பங்களின் மீது ஆளுநர் ஏன் முடிவெடுக்காமல் இருக்கிறார் என கடுமையாக கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்றம் ஆளுநரின் செயலாளர் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என அதிரடி உத்தரவு பிறப்பித்தது. அதன்படி ஆளுநர் செயலாளர் மார்ச் 14ஆம் தேதி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தார். இந்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணை இன்று மீண்டும் நடைபெற்றது. அப்போது ஆளுநர் தரப்பில் இந்த விவகாரத்தில் முடிவு எடுக்கப்பட்டு விட்டதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கடந்த 11ஆம் தேதி மாநில அரசுக்கு ஆளுநர் மீண்டும் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில் 400 பக்கங்களை கொண்ட வழக்கு தொடர்பான ஆவணங்களின் விவரங்களை மொழிபெயர்த்து தருமாறு கேட்டுக் கொண்டிருக்கிறார். முதலில் வழக்கின் முக்கிய ஆவணங்களை மட்டும் மொழிபெயர்த்து தந்தால் போதும் என ஆளுநர் சொல்லியிருந்தார். இப்போது அனைத்தையும் அவர் கேட்கிறார் என தெரிவித்தனர். இதை கேட்டு அதிருப்தியடைந்த நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் ஆளுநரின் செயல்பாடுகள் வழக்கின் விசாரணையை வேண்டுமென்றே தாமதப்படுத்துவது போல இருக்கிறது என்று கூறினார். அதனைத் தொடர்ந்துதான் ராஜேந்திர பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் இந்த விவகாரத்தில் ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறை விசாரணையை நடத்தி முடித்துவிட்டார்கள். பிறகு மீண்டும் சிபிஐ விசாரணை என்பது தேவையற்றது என்று வாதாட தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் அதே வாதத்தை முன்வைத்தார்கள். இறுதியில் நீதிபதிகள் ஆளுநர் கேட்ட ஆவணங்களை அடுத்த 2 வாரத்திற்குள் தமிழ்நாடு அரசு அவருக்கு வழங்க வேண்டும். அதன் பிறகு ஆளுநர் உடனடியாக இதில் முடிவெடுக்க வேண்டும். இந்த இடைப்பட்ட காலத்தில் சிபிஐ எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என்று உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் இதேபோல் பல மசோதாக்களுக்கு alunar Ravi ஒப்புதல் கொடுக்காமலே இருந்து வந்ததால் உச்சநீதிமன்றம் alunar Ravi மீது நடவடிக்கை எடுத்து அவருடைய பதவியை நீக்கம் செய்து கொடூர உத்தரவு பிறப்பிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்துள்ளது.
உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் தமிழகம் வந்து புதிய ஆளுநரை தேர்வு செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.